அத்திரி மகா முனிவரானவர் வந்து அந்த கனி இல்லை என்றால் இந்த கனியை அறுத்தவர்களிடத்தில் கல்லாக மண்ணாக போக கடவது என்று சபிப்பார்.
சரி. ஆ ஆ சரி.
அப்பேற்பட்ட சாபத்துக்கு ஆளாகிவிட்டோம், என்ன செய்வோம் அண்ணா என்று அர்ஜுனனாகப்பட்டவர் துரோபதாதேவியை கைப்பிடித்து அண்ணனிடத்தில் சொன்ன உடனே அண்ணனானவர் அர்ஜுனா, பட்ட இடமே படும், கெட்ட குடியே கெடும் என்பதை போல இப்பேற்பட்ட காரியத்தை நீயோ துரோபதாதேவியின் பேச்சை கேட்டு இப்படி செய்து விட்டாயே என்று மிகவும் வருத்தப்பட்டார்கள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்போது துரோபதாதேவியாகப்பட்டவள் என் அண்ணனாகிய கிருஷ்ண பகவானை அழையுங்கள் என்று சொன்னார்கள்.
சரி. ஆ ஆ ஆ
அப்போதைக்கு கிருஷ்ண பகவானை அழைத்தார்கள்.
சரி.
அவர் ஓடி வந்து, தர்மநந்தனா, என்ன காரியம் செய்தீர்கள்?
ஆ ஆ சரி.
இப்பேற்பட்ட அத்திரி மகா முனிவருடைய வனத்தில் அவருக்கு உகந்த கனியை அறுத்து விட்டீர்கள்.
ஆ ஆ ஆ
அவர் நாளைய தினம் வருவார்.
ஆ
அப்படி வந்து கனி இல்லை என்றால் அவரோகோ கனி பறித்தவர்களை கல்லாக மண்ணாக சாக கடவதென்று சபிப்பார் என்று சொன்ன உடனே பகவானாகப்பட்டவர், தர்மநந்தனா, ஒரு தந்திரம் ஒன்று இருக்கின்றது, அது என்ன என்று கேட்டால் இந்த கனியை எடுத்துக்கொண்டு அந்த மரத்து அருகே போவோம்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
அங்கு போன உடல்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் உத்தது சொன்னால் அத்தது பொருந்தும் என்கிற பெரியோர்கள் வாக்கியம் உண்டு.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி அந்த மரத்தின் அருகிலே போய் நீங்கள் ஐவரும் உங்கள் உங்களுடைய மனதில் உள்ளதை சொல்லுங்கள் என்று சொன்ன உடனே அந்த தர்மராஜனாகப்பட்டவர் கனியை எடுத்துக்கொண்டு மரத்துக்கு அருகே ஓடினார்கள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, அப்படி சரி சரி சரி. கேளும் மகாராஜனே, துரியோதனன்
ஆ ஆ
பதினெட்டு நாள் யுத்தமாக வைத்து துரியோதனனுக்கு பதினோரு அக்ரோணி சேனைகள், பாண்டவர்களுக்கு ஏழு அக்ரோணி சேனைகள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்படி பதினோரு அக்ரோணி சேனைகள் படைபலம் மிகுந்தவன்.
ஆ சரி.
தர்மராஜன் சொல்லுகின்றார், அப்பா ஐயகோகோ, நமக்கு ஏழு அக்ரோணி படை இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
ஏழு அக்ரோணி படையும் துரியோதனனிடத்தில் செய்து எப்படி நாமோ நமது திரௌபதாதேவி பதிமூன்று வருடமும் பன்னிரண்டு வருடமும் முப்பத்தி ஆறு நாளும் இடித்த கூந்தலை எப்படி முடிப்பாள் என்று தர்மராஜன் சொன்ன உடனே துரியோதனல் துர்சாதனல் அவன் தம்பிமார் தொன்னூற்றி ஒன்பது பேரையும் வீமசேனன் ஆகப்பட்டவன் முடித்து சகுனியையும் முடித்து அவன் அப்படியே குருட்சேத்திர பூமியில் மூன்று பேரும் குற்றுயிராக கிடக்கும் போது அவர்கள் பாடி வீட்டுக்கு போய் திரௌபதாதேவி இடத்தில் அம்மாகா அன்று ராசசபையில் உங்களுடைய தலைமுடியை பிடித்து இழுத்தான் அல்லவா, அவனுடைய உயிரையும் வாங்கிவிட்டோம், உங்களுடைய தொடை மேல் இருக்க சொன்னான் அல்லவா, அவனையும் அழித்து விட்டோம்.
ஆ சரி. ஆ
இனியே இத்தனைக்கும் மூலமான சகுனியானவனை அவனையும் அழித்து விட்டோம். ஆதலால் இப்போதே வந்து முடிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? கொலை போடுங்க, கொலை போடுங்க, எல்லாரும் போடுங்க. சகுனியானவனுடைய வெலா எலும்பை எடுத்து துரியோதனனுடைய குடலை உருவி மாலையாக அணிவித்து துச்சாதனனுடைய ஈரக்கொலை தாமரையும் அணிந்து அப்போதைக்கு திரௌபதாதேவியாகப்பட்டவள் பதிமூன்று வருடமும் முப்பத்தாறு நாளாகிய விரித்த கூந்தலை அன்றே தினம் எல்லோருமாக மாமிமார்கள் எல்லோரும் பாண்டவர்கள் ஐவரும் பகவானாகிய கிருஷ்ண பகவானும் சேர்ந்து அவர் பதிமூன்று வருடம் விரித்த கூந்தலை இந்த துய்யவர்களாகிய எல்லோரையும் அடித்த பின்பு அன்று முடித்தார். எல்லாரும் கொலை போடுங்கம்மா, கொலை போடுங்க எல்லாரும்.
போய்டா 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 போய்டா
ஆ கோயந்தா சொல்லுங்க, துட்டு காக்கியா சும்மா சொல்லுங்க கோயந்தா கோயந்தாடு. ஆ சொல்லுங்க கோயந்தாடு.
போய்டா.
அரிகரி அரிபோம் அரியாமரண்டொரோர் அபிகின்ற தாயே ஈஸ்வரி அம்மா திரௌபதி அம்மாவே அக்கினியில் பிறந்தவளே, அக்கினியில் பிறந்த அருதேவி பாஞ்சாலி, பாஞ்சாலி அம்மா பிறந்தேவி அம்மா திரௌபதா தேவி பதிமூன்று வருடம் கழித்துமே விரித்த கூந்தல் முறித்த விண்ணுலகம் மண்ணுலகம் கொண்டாடும் தாயே அம்மா திரௌபதை நீயே.
ஐவருக்கழியாத அருந்தேவி அம்மா கேள்வி பத்தினி தேவி என்றழைப்போ நீராரும் என்று சொல்லியும் உழைப்போ கடலேழும் கடந்தவர் தாயே கன்னியே தேவியே அம்மா உத்தஞ்ச கிருஷ்ண ராம ராமா ராமாகி ராமாதிர அபகாரம் உண்டா நனோர் சரியான தத்துவம் கொண்டோ தவமீது தங்கைய முனியல் நயந்தோ நித்தியமும் சத்தியமும் சத்தியமும் உண்மையும் கொண்டோ. அரி அரி அறிவோ அறிவோ அரி நாராய். சொல்லுங்க. கோய்ந்தா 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 கோய்ந்தா.
கோய்ந்தா.
கொலை போடுங்க, கொலை போடுங்க. கோய்ந்தா அப்படி போடுங்க, சும்மா கொலவை போடுங்க அப்படி.
கோய்ந்தா
கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா ம் கோய்ந்தா ம்.
கோய்ந்தா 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 கோய்ந்தா
கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா ம் கோய்ந்தா
கோய்ந்தா
கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா.
அமைதியாக போங்க, அமைதியாக போங்க எல்லாரும். மெதுவாக அமைதியாக போங்க எல்லாருமே, மெதுவாக அமைதியாக போங்க, அவசரப்படாமல் போங்க. அமைதியாக அமைதியாக தள்ளாமல் போங்க. எல்லாருக்கும் அம்மாளுடைய அருள் கிடைக்கும். எல்லாருமே போங்க, அமைதியாக போங்க. சரி சரி சரி. கொஞ்சம் தண்ணீர் தண்ணீர் சொல்லியா தண்ணீர் சரியா போங்க, சரியா போங்க. தண்ணி கொடு, தண்ணி ஆ சரி, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடு. ஆ தண்ணி கொடு. மூத்திர தொளித்து, மூத்திர தண்ணி தொளி கையில் ஊற்றி, மூத்திர தொளிங்க. தொளித்தா, மூத்திர தொளித்தா. ஆ ஆ தொளி, ஆ தொளி, சரியா போ. அவ்வளோதான். ஆ ரைட் ரைட், அவ்வளோதான். சரி சரி, உட்கார வை, உட்கார வை, உட்கார வை, உட்கார வை. ஆ தண்ணி தொளித்து, இன்னொரு தொளித்து, நல்லா தொளி. ஆ என்னய்யா? ஆ இந்த அந்த சரி சரி, ராம ராம ராம.